வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய நடிப்பில் வெளிவர உள்ள vettaiyan திரைப்படத்தினுடைய ட்ரைலரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு வாரம் ரொம்ப அதிகம். மூணே நாள்ல டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்ல பேர் வரும்.
ஸோ இந்த ஒரு ட்ரைலரை பார்க்கும்போது எனக்கு கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபைங்காக ஃபீல் ஆச்சு. ஸோ ஏன்னா படத்தினுடைய கரு என்ன, படம் எதை நோக்கி போகுதோ அதை மட்டும் ட்ரைலர் கட்டில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி rajinikanth மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் நடிக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு விஷயமுமே இந்த ட்ரைலரில் இல்லை. ஸோ படத்தினுடைய ஹீரோ கதாபாத்திரம், வில்லன் கதாபாத்திரம், ஸோ எதை நோக்கி இந்த படம் போக போகுது, இந்த மூணா நோக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ட்ரைலர் கட்டுங்கிறது இருந்துச்சு அப்படிங்கன்னே சொல்லலாம். மியூசிக் ஆல்சோ, ஸோ அனிருத்துடைய மியூசிக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ ஸ்டார்டம் இருக்கிற மாதிரியான மியூசிக்குமே இந்த ட்ரைலரில் இல்லை. படமும் இதே மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி வாங்க நண்பர்களே, இந்த vettaiyan திரைப்படம் எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரைலரை வச்சு பிரேக் டவுன் பண்ணிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So இந்த ஒரு ட்ரைலருடைய ஸ்டார்டிங்கில் ஒரு பொண்ணை ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு நீதி கேட்டு ஊரே வந்துட்டு போராட்டத்தில் ஈடுபடுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த திரைப்படத்தில் ரியல் இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ண ஒரு சில காட்சிகள் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட கொல்கத்தா டாக்டர் கேஸில் இந்த மாதிரி தான் ஊரே சேர்ந்து போராட்டம் பண்ணாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி அங்கங்கே ஒரு சில ரியல் இன்சிடென்ட்டையும் பேஸ் பண்ணி இந்த கதை மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ தான் வந்துட்டு அந்த குற்றவாளியை என்கவுண்டர் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ப்ரெஷர் வர்றதுக்கு ஆரம்பிக்குது. ஸோ அதையுமே கிளியராக இந்த ட்ரைலர்லேயே காட்டுறாங்க.
இந்த மாதிரி பொறுக்கி பசங்களை என்கவுண்டர் தான் பண்ணணும்.
குற்றவாளியை உடனே பிடிக்கணும். என்ன வேணாலும் ஆக்ஷன் எடுத்துக்கோங்க.
ஸோ அப்போ தான் வந்துட்டு நம்ம போலீஸ்காரங்க அந்த கேஸை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு எவ்வளவோ ரிசர்ச் பண்ணி என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நுணுக்கமாகவே ஆராய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க என்னதான் ட்ரை பண்ணியும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாத நிலைமையில நம்ம போலீஸ்காரங்க இருப்பாங்க. ஸோ அப்படி இல்லைன்னா அந்த குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சிருக்கும், பட் அவங்க வந்து பெரிய இடத்த ஆளு அப்படிங்கிறதுனால அரெஸ்ட் பண்ண முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கலாம் போலீஸ்காரங்களுக்கு. ஸோ பப்ளிக் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி ஆகணும், என்கவுண்டர் பண்ணணுங்கிற ப்ரெஷர் ஒரு பக்கம். ஸோ இன்னொரு பக்கம் அந்த குற்றவாளியுடைய பணபலம். ஸோ அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி இந்த கேஸ்லேருந்து தப்பிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கம். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் அந்த ப்ரெஷரில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க எப்படி முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டென்ஷன் சுச்சுவேஷன் இந்த படம் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஒரு வாரத்தில் என்கவுண்டர் பண்ணியா?
ஸோ இப்படி போலீஸால் சுத்தமாக ஹேண்டில் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகிறப்போ அப்போ அவங்கள காப்பாற்றுறதுக்காக வராரு நம்ம என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் vettaiyan. So இந்த மாதிரி ஒரு வாரம் எனக்கு டைம் தேவையில்லை, மூணு நாளில் இந்த ஒரு பிரச்சனையை நான் முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாரு.
தேவையில்லை சார். ஒரு வாரம் ரொம்ப அதிகம். மூணே நாள்ல டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்ல பேர் வரும்.
ப்ரோ அப்போ இதுதான் படத்தினுடைய ஸ்கிரிப்டா, அதாவது அந்த குற்றவாளியை நம்ம தலைவர் எப்படி கண்டுபிடிக்கிறாரு அப்படிங்கிறதான் கதையான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்னும் அந்த கதையவே வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் தேராது. ஸோ அதனால் ஜஸ்ட்டு நம்ம தலைவருக்கான ஒரு இன்ட்ரோவாகத்தான் இந்த ஒரு கேஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி போலீஸே வந்துட்டு ஆடி போயிருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனில் நம்ம தலைவர் வந்துட்டு எப்படி அந்த ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவருடைய இன்ட்ரோக்காக தான் இந்த ஒரு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர படத்தினுடைய ஸ்கிரிப்ட் வேற பக்கம் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயங்க.
Justice delayed is justice denied.
Justice hurried is justice buried.
So அடுத்து நம்ம அமிதாப் பச்சன் அவர்களுடைய ரோலு. ஸோ அவருடைய இன்ட்ரோலே அந்த டைலாக்லேயே தெரிஞ்சு போச்சு அவர் எந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தில் வரப்போறாருன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் சொல்கிற அந்த டைலாக் பார்த்தீங்களா, justice delayed is justice denied, justice hurried is justice buried அப்படின்னு சொல்றாரு. ஸோ இப்போ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு கேஸ்ல நீதி வழங்குறது இருக்கு இல்லையா, அதாவது தீர்ப்பு சொல்லுவாங்கல்ல, அந்த தீர்ப்பு ரொம்ப தாமதமாக சொன்னாங்கன்னா அது மறுக்கப்பட்ட நீதியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை ஒரு கேஸ் ஆரம்பிச்ச உடனே தீர்ப்பு சொல்லிட்டாங்க அப்படின்னா அது வந்து புதைக்கப்பட்ட நீதியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு கேஸ் ஆரம்பிச்ச உடனேவும் நீதி சொல்லிடக்கூடாது, ஒரு கேஸ் ஆரம்பிச்சு ரொம்ப தாமதமாகவும் தீர்ப்பு சொல்லக்கூடாது, கரெக்டான நேரத்தில் அந்த தீர்ப்புங்கிறத வழங்கிடணும்னு சொல்ல வராரு. என்ன ஒரு அற்புதமான டைலாக்கு, இன்றைய வாழ்வியல்ல தேவையான ஒரு டைலாக்காக தான் நான் பார்க்குறேங்க. ஸோ நம்ம அமிதாப் பச்சன் கேரக்டர் வந்துட்டு இந்த திரைப்படத்தில் அந்த என்கவுண்டருக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். இவருக்கும் நம்ம தலைவருக்கும் உண்டான கிளாஷ் எப்படி இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு பொறுத்திருந்தாங்க பார்க்கணும்.
நேரத்தோட மதிப்பு தெரிஞ்ச ஒருத்தன் தான் சாதிக்க முடியும்.
ஸோ அடுத்ததாக நம்ம வில்லன் கதாபாத்திரமான ராணா டகுபதி அவர்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு படத்தினுடைய ஸ்கிரிப்ட் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னா, இந்த ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு ரேப் கேஸில் ஒரு குற்றவாளியை பிடிச்சி என்கவுண்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவருடைய அண்ணனாகத்தான் நம்ம ராணா டகுபதி அவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவரை வந்துட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் வந்துட்டு மூணே நாளில் என்கவுண்டர் பண்ணிடுவார். ஸோ அப்படி இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் தான் தம்பியை கொன்னுட்டான் அப்படிங்கிற காரணத்துக்காக இவர் வந்து ஒரு வில்லனாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கூட அவங்க ரெண்டு பேருக்கான அந்த கிளாஷ் ஸ்டார்ட் ஆகலாங்க.
திருடன்னா முகமூடி போடணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் மூளை இருந்தா போதும்.
அடுத்தது நம்ம ஃபகத் ஃபாசில் கேரக்டரு. ஸோ டோட்டலாக வந்துட்டு ஒரு கன்ஃபியூஷனான கேரக்டராக தான் இப்போ வரைக்குமே காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவர் ஒரு திருடனாக வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ட்ரெய்லரில் சொல்லியிருக்காங்க. பட் அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டரா நெகட்டிவ் கேரக்டரா எதுவுமே சுத்தமாக புரியாத மாதிரி ரொம்ப கன்ஃபியூசிங்காக தான் நம்ம ஃபகத் ஃபாசில் கேரக்டரை இப்போ வரைக்குமே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ படம் ரிலீஸ் ஆகட்டும், எப்படி இந்த கேரக்டரை டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பொறுத்திருந்தே பார்க்கலாங்க.
குற்றங்கள் தொற்று நோய் மாதிரி அதை வளர விடக்கூடாது.
சார், அவன் கிட்ட வக்கீல் படையே இருக்கு.
அவன் நெட்வொர்க்ல ரெண்டாயிரம் பேருக்கு மேல இருக்கிறாங்க.
ஸோ நம்ம ராணா டகுபதி அவர்களை தான் மென்ஷன் பண்ணி பேசுகிறாங்களோன்னு நினைக்கிறேன். அதாவது அவனுக்கு ஒரு வக்கீல் படையே ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறதாக இருக்கட்டும், அல்லது அவங்ககிட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே கான்டாக்ட்ஸில் இருக்காங்கன்னு சொல்கிறதா இருக்கட்டும். ஸோ இதெல்லாமே நம்ம ராணா டகுபதி தான் ஒரு பெரிய அந்தஸ்தான ஆள் மாதிரி காட்டுறாங்க. ஸோ அவர் ஒரு முக்கியமான வில்லனாக இருக்கிறப்போ எப்படி ஒரு சின்ன போலீஸ் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய நம்ம வேட்டையனை வந்து அவர் என்ன நல்லா பண்ண போகிறாரு, அவரை வந்து நம்ம vettaiyan என்ன நல்லா பதிலுக்கு பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான கிளாஷ் ரொம்ப சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும் தாங்க நினைக்கிறேன்.
இவ்வளவு பெரிய போலீஸ் ஃபோர்ஸ், வெப்பன்ஸ், பவர் இருந்தும் ஒரு கிரிமினல் அக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அங்க போலீஸ் சரியா வேலை செய்யலன்னு அர்த்தம். சும்மா பேசிட்டு இருந்த பிரயோஜனம் இல்லை, அவனை தூக்குவான். Got it?
இந்த தனியொருவன் திரைப்படத்தில் அபிமன்யு அப்படிங்கிற கேரக்டருக்கும் நம்ம மித்ரன் அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கும் எப்படி ஒரு கிளாஷ் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு கிளாஷாக நம்ம வேட்டையனுக்கும் இந்த ராணா டகுபதி கேரக்டருக்குமே ஒர்க் அவுட் ஆச்சுன்னா பயங்கரமாக இருக்கும் படத்தில். அண்ட் ஆல்சோ கூட வந்துட்டு நம்ம அமிதாப் பச்சன் அவர்களுமே ஒரு ஹையர் ஆஃபீஸராக இருக்காரு. vettaiyan மேலே ஒரு சின்ன கண்ணும் அவருக்கு இருக்குது. ரெண்டு பேரும் நம்ம தலைவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாருங்கிற மாதிரி அவரை ஃபோக்கஸ் பண்ணி அப்படி படம் போச்சு அப்படின்னா இப்போவே வந்துட்டு எனக்கு கூஸ் பம்ஸாக இருக்குது. இதை திரையில் பார்க்கும்போது எந்த மாதிரி கொண்டு போவாங்கன்னு தெரில. பட் ஸ்கிரிப்ட் இந்த மாதிரி போகுமா அப்படிங்கிறது என்னுடைய கெஸ்ஸிங் தான். பட் போச்சுன்னா வேறு லெவலில் தாங்க இருக்கும்.
அநீதியை நீதியால தான் வெல்ல முடியும்.
இன்னொரு அநீதியால இல்லை.
ஸோ இப்போ தான் அந்த என்கவுண்டர் ரிலேட்டடான டிஸ்கஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது அநீதியை நீதியால் தான் வெல்லணும், அநீதியால் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு நம்ம அமிதாப் பச்சன் அவர்கள். அதாவது அதாவது என்கவுண்டர் பண்ணி எந்த ஒரு ப்ராப்ளமையும் சால்வ் பண்ணக்கூடாது, நீதியை வச்சு தான் சால்வ் பண்ணணும்னு சொல்ல வராரு. ஸோ அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த என்கவுண்டர் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார் போல நம்ம அமிதாப் பச்சனை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால தான் இந்த என்கவுண்டருக்கு ரொம்ப எதிராகவே இருக்காரு நம்ம அமிதாப் பச்சன் அவர்கள்.
அநியாயம் நடக்கும்போது போலீஸ் அமைதியா இருக்கிறத விட அதிகாரத்தை கையில் எடுக்கிறது தப்பில்லை ஜட்ஜ் சார்.
இப்போ நம்ம தலைவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது இந்த அநியாயம் நடக்கும்போது நம்ம பார்த்துட்டு அமைதியாக இருக்கிறத விட அதிகாரத்தை கையில் எடுக்கிறதுல தப்பில்லை ஜட்ஜு சார் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஜட்ஜ் அப்படின்னு சொல்கிறாருனாவே அவர் இப்போ கோர்ட்டில் நிற்க வச்சு பேச வச்சிருக்காங்கன்னு சொல்லி கிளியராகவே புரியுது. ஸோ கோர்ட்டில் தான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, வாக்குவாதம் பண்ணிக்கிறாங்க நம்ம அமிதாப் பச்சனும் சூப்பர் ஸ்டாரும். ஸோ ப்ரிவியூலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் முறைச்சிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த கோர்ட் சீன் தான் இப்போ அந்த ஒரு டைலாக் தான் இப்போ நம்ம ட்ரைலரில் பார்த்துருக்கோம் போல.
நீங்க என்னை எந்த போஸ்ட்ல தூக்கி அடிச்சாலும் நான் அதே போலீஸ்காரன் தான். என்கிட்ட இருந்தவனை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
ஸோ இப்போ நம்ம அமிதாப் பச்சன் அவர்கள் வந்துட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய போஸ்டிங்கை டீ ப்ரொமோட் பண்ணிடுறாரு. எஸ்பி அப்படிங்கிற போஸ்டிங்லேருந்து கொஞ்சம் டீ ப்ரொமோட் பண்ணிடுறாரு போல. ஸோ அப்படி இருந்துமே நான் அதே போலீஸ்காரன் தான், என்கிட்ட இருந்து அவனை எவனாலையும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி நம்ம தலைவர் சொல்கிற மாதிரியான ஒரு டைலாக்கு. இதெல்லாம் பியூர் கூஸ் பம்ஸாக இருக்குது. ஸோ தியேட்டரில் எப்படி இருக்க போகுதோ தெரியல. ஸோ நான் எப்படி ஒரு எஸ்பி அப்படின்னு சொல்கிறேன்னா ப்ரிவியூலே சொல்லியிருப்பாங்க, எஸ்பி அப்படிங்கிற பேரில் ஒரு யம வந்திருக்கான்ல அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ எஸ்பி போஸ்டிங்கில் தான் இருக்காரு நம்ம vettaiyan. ஸோ அவரை டீ ப்ரொமோட் பண்ணியிருந்தாலுமே அவர் வந்துட்டு அந்த தேடலை நிறுத்தவே இல்லை. எவன் அந்த குற்றவாளியோ தேடி கண்டுபிடிச்சி கொலை பண்ணுற அந்த கொலை வெறி அவருக்கு அடங்கலை அப்படிங்கிறத ட்ரைலர்லேயே காட்டிட்டாங்க. அப்புறமா இன்னொரு விஷயங்க, இந்த ட்ரைலர் முழுக்கவே நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய ஃபைட் சீக்வன்ஸ்லாம் எப்படி காட்டியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு கல்குவாரி ஒன்று இருக்குது. அந்த கல்குவாரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி காட்டிகிட்டே இருந்தாங்க. அந்த லொக்கேஷனில் தான் வந்துட்டு ஃபைட் நடக்கிற மாதிரியே காட்டினாங்க. ஸோ நம்ம வேட்டையனுடைய ஜீப் அங்கே போகிற மாதிரியும், அங்கே வந்துட்டு நாலு பேர் அடிக்கிற மாதிரியும், அந்த கல்குவாரியில் ஃபைட் வச்சு, அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கடை ஒன்று இருக்குது. அந்த மரக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த ரெண்டு லொக்கேஷனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகமான ஃபைட் சீக்வன்ஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு. மேபி வந்துட்டு இந்த கல்குவாரி அண்ட் இந்த மரக்கடை இது ரெண்டும் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா வில்லனுங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு அந்த வில்லனுங்களை பிடிச்சி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் சீக்வன்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு லொக்கேஷனில் நடக்கக்கூடிய ஃபைட்ஸ் இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால தான் ட்ரைலரில் அடிக்கடி அந்த ஒரு ஷார்ட்ஸை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த ஃபைட் சீன்ஸ்லாம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு படம் ரிலீஸ் ஆனாதாங்க தெரியும். அதுக்கப்புறமா முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விஷயம் நம்ம அனிருத் அவர்களுடைய பீஜம். ஸோ அவருடைய பீஜம்ல துளி கூட ஸ்டார்டம் இல்லாமல் நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி போட்டிருக்காரு இந்த படத்தில். அதுவும் முக்கியமாக இந்த ட்ரைலரில். ஸோ மேபி அந்த சூப்பர் ஸ்டார்டா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்துட்டு ப்ரிவியூவில் வந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வெறும் ப்ரொமோஷனுக்காக மட்டும் வச்சுக்கிட்டு படத்தில் பியூராக அந்த கேரக்டர் ஓரியன்டான பீஜமை மட்டும் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய தாட்டு. ரசிக்காதவன் கிடையாதுடாங்கிற மாதிரிலாம் லிரிக்ஸ் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் வந்துட்டு வெறும் ப்ரொமோஷனுக்கு மட்டும் தான் வச்சிருக்காங்க போல. அல்டிமேட்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ இந்த மாதிரி எல்லா படத்துக்கும் பண்ணிட்டாங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு ஸ்கிரிப்ட் ஓரியன்டான ஸ்டார்டம் இல்லாத ஒரு தலைவர் படம் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு கிளியராகவே தெரியுது. அண்டு இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த என்கவுண்டர் பண்ணுறது கரெக்டாக தப்பா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன என்கவுண்டர் தான் ப்ரோ பெஸ்ட்டு அப்படின்னா மறக்காம கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இல்லை ப்ரோ என்கவுண்டர் எதுக்குமே தீர்வு கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் சொல்லுங்கள். ஆனால் அதுக்கு ஒரு அது ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்கு இல்லையா, என்கவுண்டர் பெஸ்ட்டாக ஒஸ்ட்டான்னு சொல்லி. அதுக்கான ஒரு கன்க்ளூஷன் இந்த படத்தில் கிடச்சிருச்சு அப்படின்னா குட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த ஒரு கன்க்ளூஷன் இல்லாத மாதிரி இந்த படத்தை கொண்டு போனாங்கன்னா அது அவங்களுடைய விருப்பம் தான். ஆனால் எனக்கு வந்து பார்த்தோன்னா அதுக்கான கரெக்டான கன்க்ளூஷன் என்கவுண்டர்னா பண்ணி தான் பார்க்கணும், இல்லையா என்கவுண்டர் பண்ணவே கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரி கரெக்டான ஒரு கன்க்ளூஷன் இந்த திரைப்படத்தில் கிடச்சிதுன்னா வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க. சரி ஓகே நண்பர்களே, யாரெல்லாம் இந்த vettaiyan திரைப்படத்திற்காக ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.